எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்க Manju Lavanya. பொட்டு வைக்காதனால மூஞ்சி வச்சு.
படிக்கிற பிள்ளை போய் நடுவுல நிற்கிறது.
நல்லா இருக்கீங்களா?
இல்ல அண்ணாச்சி, இது படிக்க வைக்கிறதுக்காக கட்டுற காசு இல்ல. அந்த மேல விழுந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்காக கட்டுற காசு.
ஃபேஸ் எப்படி தெரியுது? எல்லாத்துக்கும் ஒரு குட் நியூஸ், நான் புது மொபைல் வாங்கிட்டேன்.
நான் சொல்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அக்கா.
ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தேன், வீடியோ போட்டிருக்கேன் மொபைல் வாங்கினது.
யார்கிட்டயாவது பணம் வாங்க முடியுமான்னு சொல்றேன். வாங்க முடியாதுன்னா ஒண்ணும் இல்லை. வட்டிக்கு கொடுக்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா நம்மளால கொடுக்க அதுதான் பிரச்சனை.
சேனலுக்கொசரமே புது மொபைல் வாங்கியாச்சு.
ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதிக்கா, அந்த பணம் திருப்பி கொடுக்காம நான் அந்த வீட்டு வாசல் படியில மிதிக்கவே மாட்டேன்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? லைவ்ல சொல்லுங்க.
நந்தினி, நீ ரொம்ப யோசிக்காத.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நான் விசாரிச்சு பாக்குறேன். கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச நாலு பேர்கிட்ட விசாரிச்சு சொல்றேன். ரொம்ப நன்றிக்கா.
என் ஃபேஸ் ஏன் டல்லா இருக்குன்னா, எங்க வீட்டுக்காருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
சரிங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல.
உடம்பு சரியில்லைன்னா ரொம்பவே உடம்பு சரியில்லை.
ஆனா இந்த விஷயத்துல நீ ரொம்ப எமோஷனல் ஆயிடாத.
என்ன ரீசன்னா,
அதுவும் இல்லாம பணம் நான் விசாரிச்சு உனக்கு சொல்றேன்.
வேலைக்கு போன இடத்துல பெயிண்ட் அடிக்கும் போது கீழே விழுந்துட்டார்.
சரிக்கா.
இது வந்து இந்த அஞ்சாறு நாளாவே என்னால அந்த மனநிலையிலேருந்து வெளியவே வர முடியல. ரொம்ப ஒரு இதாவே இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரே அழுகை, ஏதோ ஒன்று ஆயிருந்தா என்ன பண்றது? ஆனா நாங்க கும்புற தெய்வம் தான் எங்க வீட்டுக்கார காப்பாத்தி கொடுத்துருச்சு. இப்ப இந்த சாயந்தரத்துக்கு மேல எங்க வீட்டுக்காரோட ஹாஸ்பிட்டல் போய் ரிப்போர்ட் இன்னைக்கு பார்த்ததுனால, அந்த ரிப்போர்ட் வந்ததுனால நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, மண்டையில நல்லா இருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உசுரே வந்துச்சு.
ஒண்ணும் இல்ல, இருக்க மாட்டேன்.
இன்னும் இருந்தாலும் ஏதோ ஒன்று ஆயிருந்தா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயம். அந்த பயத்திலேயே இன்னைக்கு இந்த ரெண்டு மூணு நாளாவே எனக்கு ஒரு மாதிரியாவே ஆயிடுச்சு. வீடியோலயே ரெண்டு மூணு வீடியோ போட்டதுலயே கொஞ்சம் ஃபேஸ் ஒரு மாதிரியா இருந்திருக்கு பாருங்க.
தாய்ங்கிற பேர்ல என் வீட்டுல இருக்கிறது ஒரு பேய்.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
எத்தனை அக்கா தங்கச்சிங்க பிசாசுங்க வேற. இவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு நான் என்ன அவளை பச்சு பக்கம்னு
மாமா ம் வெக்கமா இருக்காரு.
ஒவ்வொரு வாட்டி இவங்க கிட்ட சண்டை போட்டுதான்
ஓகேங்களா? மண்டையில கட்டு போட்டிருக்காரு. பின்னாடி திரும்பு, பின்னாடி பின்னாடி. இந்த இடத்துலதான் அடிபட்டுச்சுங்க. அடிபட்டு
நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட இவன் கேட்க மாட்டேங்கிறான்.
ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. நான் தான் நாளைக்கு ஒண்ணு வீட்டுல இருந்துட்டு நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும். அது தினமே கூட்டு போய் அந்த இடத்துல மருந்து வச்சு வச்சு கட்டு மாத்திட்டு வந்துட்டு இருக்கோம். அது வந்து எங்க ரெண்டு நாளா நான் கூட்டிட்டு போய் ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் வரணுக்கொசரம் நான் இருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டேன். ரெண்டு நாள் கழிச்சு நான் வேலைக்கு போகலான்னு ஒரு முடிவில் இருக்கேன். அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு.
அவரோட வீரத்தெல்லாம் அந்த சின்ன பிள்ளையோட படிப்பு விஷயத்திலேயே காட்டணும்.
நீங்க சொல்ற மாதிரி தான் நானும் அவகிட்ட பேசினேன். ஆனா அவ நிலைமைய நாம யோசிச்சு பார்த்தா அவ எது கேட்கிற முடிவும் சரியா தானே வருது.
என்ன சரி விஜி? பணத்தை கொடுத்துட்டு தான் வருவேன்னு சொல்றா. அதை நான் தரேன்னு சொன்னா வாங்கிப்பாளா அவ?
இதோட பதில் என்ன உங்களுக்கு கேட்கணும். அவ கண்டிப்பா வாங்கிக்கவே மாட்டா.
அதான் சொல்றேன் விஜி. அப்புறம் இவ்வளவு காசு எப்படி நந்தினியால ரெடி பண்ண முடியும்? பிராக்டிகலா யோசி, எப்படி முடியும்?
என்னதான் நான் ஏதாச்சும் வட்டிக்கு வாங்கி தர முடியுமான்னு கேட்கிறா.
என்னது வட்டிக்கா?
ஆமாண்ணா, என்கிட்ட கால்ல விழுந்து கெஞ்சுறது கூட கேட்டுட்டு இருக்கேன். நானும் யார்கிட்டயாச்சும் கேட்டு பார்க்கறேன்னு சொல்லியிருக்கேன். வேற என்னண்ணா பண்ண சொல்றீங்க?
ஆ, விஜய், ஆ, சரி, ஆ, நான் உன்னை அப்புறமா கூப்பிடுறேன், சரியா?
சரிண்ணா, பாத்துக்கலாம்.
கொய்யூர் தம்பி கொய்யூர். நாங்க அப்படியே லைக் போடுங்க. தூத்துக்குடி மகாராஜா ஆய் என்று சொல்லி உள்ளார். மாரியம்மன்
ஒரு கெட்ட நேரங்களை நல்ல நேரங்களை மாத்தி வச்சு நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ரெஸ்ட் எடுங்க.
செய் இன்பம். கிளியரா தெரியுதா?
திக்கற்றவங்களுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க. இப்ப நான் திக்கும் தெரியாம திசையும் தெரியாம ஒரு கஷ்டத்தோட பசங்களை பத்தி நிக்கிறேன். என்னை கண்டுக்காதவனே காத்துக்கிறேன்.
பரமேசன் பாட்டு பாடுது எங்கூர் மாரியம்மன் கம்பம் போட்டிருக்காங்க.
அப்புறம் ஒத்த கால நின்னாலா இல்லையா? நான் அவளுக்கு முன்னாடியே கரஸ்பாண்டன்ட் கிட்ட பேசி டிசி கொடுக்க விடாம நான் பண்ணிட்டேன் டாடி. ஒரு விதமா ஓகே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அடங்கிடுவா, பேசாம விட்டுருவான்னு நினைச்சேன். அவ அப்புறம் உடனே அடுத்த லெவலுக்கு போயிட்டான். என்ன அந்த பணம் இருக்குல்ல டாடி, அதான் இங்க இருந்த திருடிட்டு எடுத்து போய் ஸ்கூல்ல போட்டான்னு சொன்னாங்கல்ல, அதே பணம் தான், அதே பணம். அந்த பணத்தை திருப்பி கொடுக்காம திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு அவன் சொன்னான் டாடி. என்னடா இது? எதுக்கு நந்தினி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா? ஏதோ ஒரு ஆபத்துல ஸ்கூல்ல போய் ஃபீஸ் கேட்டேன்,
ஹாய், வாங்க.
அப்ப யாரு அவகிட்ட பணத்தை திரும்ப கேட்டா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இதேதான் இதே சேம் கொஸ்டின் தான் நானும் கேட்டேன். இன்ஃபேக்ட் அதே பணத்தை நான் தரேன்னு சொன்னேன் டாடி. எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அந்த விஷயம் வச்சு கூட சொல்லி பார்த்தேன். அவ கேட்கவே மாட்டேங்கிறா டாடி. அவ
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
இங்க இருக்கிற மோகன் இருக்காங்கல்ல, அவனை திருடின்னு சொன்னாங்க. அவன் மனசு ரொம்ப பாதிச்சிருக்கு டாடி, ரொம்ப பாதிச்சிருக்கு. அந்த திருட்டு பையன் எப்படியாவது கொடுக்காம இந்த காலடி எடுத்து வைக்க மாட்டேன்னு அவன் படிச்சுட்டா. இந்த காலம் முழுக்க பழி வாங்கணும்னு அவன் போனா டாடி. அப்படிப்பட்ட பொண்ணு டாடி இந்த கேவலமான வேலையை பண்ணிருப்பான்னு நினைக்கிறீங்க?
பிடிச்சேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியல டாடி. ஆனா பணத்தை கொடுக்காம இந்த பக்கமே வரமாட்டேன்னு அவன் ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கான். நானும் நிறைய ட்ரை பண்ணேன், அவளை கண்ட்ரோல் பண்ண பார்த்தேன், என்னால முடியவே முடியல டாடி. என்னால முடியல. என்னவோ நடக்கட்டும். சரிப்பா, எப்படியோ.
ஓகே, நின்றுச்சு.
ஆட்டுனா வந்துடும். எந்த பக்கம் வச்சுக்கோ. விடு. எந்த வயசாக?
நியூ டைட் மேட்டிக் லிக்விட் வழங்கும்
ஓகே, நின்றுச்சு.
உங்கள் சன் டிவியில்.
வாங்க வாங்க. இரவு வணக்கம்.
ஆச்சரியமா இருக்கு.
என்ன பண்றாங்க அண்ணனும் தங்கச்சி?
தம்பி இங்க
உட்காந்துட்டு இருக்காங்க சார்.
பெரிய பாப்பா
பாப்பா அங்கே உள்ள வீட்டில் சொத்துக்காரியில் உட்காந்து
நலமா உள்ளேன். வாழ்த்துக்கள். தொடர்ந்து கிராம தொடர்ந்து பதில் கிராம தொலை மாரியம்மன் பாடல் அருமை. ஆமா, எங்க ஊர்ல கம்பம் போட்டிருக்காங்க. வியாழக்கிழமை நோம்பி, எல்லாரும் வந்துருங்க. மாரியம்மன் பண்டிகை. விளக்கு மாவு செமையா இருக்கும். விளக்கு மாவெல்லாம் எடுத்து ஒரே ஃபங்க்ஷன் தான். எங்க வீட்டுல டிவி ஓடுது, நாடகம் பாக்குறாங்க. நாடகம் பைத்தியம் ரெண்டு மூணு பேர். மா மருமகனும் மாமியாரும் ரெண்டு பேரும் நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஜாக்சன் நம்ம ஜாக்சன் ஹாலிவுட்டால இவரை அஃபோர்ட் பண்ண முடியல.
என்னங்க, பாட்டு இங்கதானே பாடணும், அங்க பாடுது.
பல வருடங்களா
இங்கிருந்து வச்சு விட்ருக்காங்க. நான்
ஒரு செட் அங்க லைட் எல்லாம் நிறைய போட்டு பாட்டு வச்சு விட்டாங்களா? நாளைக்கு நைட் எல்லாம் நல்லா இருக்கு.
நைட் நாளைக்கு நைட்டுலாம் சரியான கிராண்டாக இருக்கும்.
தீர்த்த குடமெல்லாம் வரும். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா. அவங்க பாட்டு நல்லா இருக்காமா. லைவ் சரி, அப்படியே லைக் போடுங்க, லைக்.
ரெண்டு மாத்திரம் தானே?
ஆமா, அது வலிக்காம இருக்கிறது, புண்ணு வலிக்காம இருக்கு.
ரெண்டு.
ரித்திகா
இவரோட ஈவினிங் ஹேபிட்ஸ் மாறவே மாறாது. இப்ப வாட்ச பார்த்துக்கிட்டே சொல்லணும்.
டீ கூட சூப்பரா ஏதாச்சும் கிடைக்குமா?
சூப்பரா வேணும். ஆனா அது
வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதே மார்னிங் மாதிரி சூப்பரா வேணுங்கிற ஹேபிட்டை மட்டும் மாத்த முடியாது. ஆனா என்னோட ஈவினிங் மாதிரி நிச்சயம் மாத்திக்க முடியும்.
அப்படியே லைக் போடுங்க, லைக்.
ஈவினிங் மாதிரி
ரொம்ப நாளா வந்துச்சு வந்து, இன்னைக்குதான் வந்திருக்கேன்.
ஈவினிங் மாதிரி.
ஒரு மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தம்பி ஊருக்கு போயிட்டான். அவங்க ஊருக்கு போயிட்டாங்க லீவுக்கு, நாளைக்கு வந்துருவாங்க.
அதுதான் எனக்கு தேவை. ஆனா பணத்தை கொடுக்காம இந்த பக்கமே வரமாட்டேன்னு அவன் ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கான். நானும் நிறைய ட்ரை பண்ணேன், அவனை கண்ட்ரோல் பண்ண பார்த்தேன், என்னால முடியவே முடியல. என்னால முடியல. என்ன நடக்கட்டும், எப்படியோ போதும்.
ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொண்டு வந்து தராம அந்த மேடம் இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேங்கிறா. இதெல்லாம் நம்ப முடியலையே. என்ன இது புது கதையா இருக்கு? ஒரு தடவை நானே சொல்லி பார்த்துட்டேன். ரெண்டு லட்சம் ரூபாய் அவ திரும்ப கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா அவன் இந்த வீட்டுக்குள்ள வர மாட்டான். அந்த அளவுக்கு அவனுக்கு ரோஷம் வந்துச்சா? இல்லையே, எங்கேயோ இடிக்குது. ஏங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. எவ்வளவு எவ்வளவு கேட்டிருக்கேன், கோவமா பேசியிருக்கேன், திட்டியிருக்கேன், அழ வச்சு கூட பார்த்திருக்கேன். அதெல்லாம் பொறுக்காம கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி எல்லாத்தையும் தாங்கிட்டு தூக்கி போட்டு போன மாதிரி
ஒருத்தரையும் காணோம், அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. சகோதரன் சகோதரி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஒருவேளை உங்க பையன் சூர்யா பொண்டாட்டிய விட்டு கொடுக்க மனசு இல்லாம உங்ககிட்ட உலா விடுறானோ?
சுந்தரவல்லி, நீ நந்தினி எல்லாம் புரிஞ்சுக்கல நினைச்சேன். பெத்த புள்ள சூர்யா கூட புரிஞ்சுக்கலன்னு இப்பதான் புரியுது.
யாரு? நான் என் பையனை புரிஞ்சுக்கணும். ஹலோ சார், அவன் ஒரு விஷயம் பண்றான்னா முன்னாடி என்ன நடந்திருக்கும், பின்னாடி என்ன நடக்கும் கரெக்டா தெரிஞ்சுக்கிறவன் தான். பொண்டாட்டிக்கும் பையனுக்கும் தெரியும். வீட்டு வேலைக்காரன் அதான் உங்க மருமக அவளை பத்தி தான் பேசுறேன். என்ன அந்த சின்ன கொடுக்கறத வாங்கிட்டு அங்கேயே குழந்தை அங்க போய் சொல்லுங்க. கேக்குது இந்த பேச்ச.
உங்க வீட்டுல இருக்கிற
ஆ, இருக்கட்டும். என் பணத்தை நான் ஆணவத்தோட இருக்கிற வரைக்கும் வக்கு இருக்கணும், துரத்தி கொடுக்கிற வக்கு இருக்கணும்.
லைக் போடுங்க, லைக்.
உங்ககிட்ட அவ அந்த பணத்தை கொடுக்க போறதும் இல்ல, அவ திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வர போறதும் இல்லை. மொத்தமா வெளியில போனா போதும், நிம்மதியா
என்ன டாடி நாய் குலைக்கிற சவுண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் கேக்குது? என்ன தூங்க விட மாட்டீங்களா? டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? எப்போ நாய் சொல்லுது.
கிட்ட சொல்லு, ஏன் நந்தினி, ஏன் பொண்டாட்டி அவ இங்க வருவா, திரும்பி வருவா, நான் கொண்டு வருவேன். அவ சொன்ன மாதிரியே ரெடி பண்ணி உங்க மூஞ்சில கொண்டு வந்து போட்டுருவான் போட்டுருவான். அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்க ஜஸ்ட் பார்த்தா மட்டும் போதும். நீங்க பார்த்தா மட்டும் போதும். Good night daddy. ஐயோ நந்தினி, நந்தினி.
ஐயோ, சூர்யா பண்ற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல அந்த நடத்துல.
அக்கா, விஜய்கிட்ட எதுவும் சொல்லாதம்மா. நான் இன்னும் ஃபோன் பண்ணல.
சகோதரி சகோதரன் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த ஊர்ல நமக்கு வேற யாரு தெரியும் சொல்லு? நம்மள நம்பி யார் கடன் கொடுப்பா? அத்தனை வருஷம் இருந்த ஊர்லயே ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அவசரத்துக்கு கேட்டா கொடுக்கறதுக்கு அப்படி யோசிப்பாங்கல்ல. இந்த ஊர்ல எப்படி தருவாங்க? அபியோட நிச்சயதார்த்தமும் கல்யாணமும் நிச்சயமா நடக்காதுக்கா. நடக்க நான் விடவும் மாட்டேன். நிஜமாவா சொல்றியா? நாம எந்த நோக்கத்துக்காக வந்தோமோ அதை நிறைவேறியே ஆகணும்.
மாத்திரை இருக்கு அதுல.
விஐபி ஈவெண்ட் போனாலும் சத்யால விட்டுட்டு போயிட்டாங்க.
சார், சார், உங்ககிட்ட யாருக்கு தெரியும்? அபத்தமா போய் சொல்றீங்க.
இந்த இரவு பத்து மணிக்கு உங்கள் சன் டிவி.
என் கருப்பு விட்டு திறந்து கவியோட உயிரை பணைய வச்சு என்னை காப்பாத்தினாரு.
கிளிப்பு பாருங்க, அழகா இருக்கு. இல்ல என் பொண்ணு
வலிய மாமா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்.
சிகப்பு சேலை கட்டிக்கிட்டு வேப்பிலை எடுத்துக்கிட்டு வேற்காடு மாரியம் ஆடி வந்தாளா, எப்படி பாட்டு?
பெருசா எதுவும் செய்யறதுக்கு முன்னாடி நான் அவரை தடுத்து நிறுத்தி ஆகணும்.
அருமையான பாட்டு.
அனில் வழங்கும்
ஆடி வந்தாளா ஆடி வந்தா கருமாரியம்மா. சளி புடிச்சிருச்சு, அதனாலதான் வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு. கமெண்ட் பண்ணுங்க சகோதரி சகோதரன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். Manju Lavanya சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இப்போது அறுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. அருமையான ருசிக்கு அனில் சேமியா.
அனில் சேமியா அனுபவிச்சு சாப்பிடுங்க, ஆனந்தமா சாப்பிடுங்க.
இங்கே.
யார் கொடுத்தா? சுட்டுட்டாங்களா?
சுட்டுட்டா புள்ள
அடுப்புலையா?
ஆ வேணுமா?
நான் மாத்திரை சாப்பிட்டேன், சளிக்கு மாத்திரை சாப்பிட்டேன்.
இப்படியே கமெண்ட் பண்ணுங்க சகோதரி சகோதரன்.
தங்க மயிலுக்கு வாங்கலாம்.
ஒரு செட்டு
சம்பாதிக்கிறவன் இறந்துட்டாங்க. காலப்போக்கில் அவங்க போன விட்டு ஆனா ஒரு நிர்வாகம்
இதெல்லாம் என் பொண்ணு இது எப்படி இருக்கு?
எழுநூறு.
ரஷ்யா போலாங்க.
சிகப்பு சேலை கட்டிக்கிட்டு வேப்பிலை எடுத்துக்கிட்டு வேக்காட்டு கருமாரி ஆ.
வேர்ல்பூல் வழங்கும் இந்தியாவின் ஃபாஸ்டஸ்ட் கன்வெர்டபிள் ரெஃப்ரிஜரேட்டர். இது ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜ் ஆக்கும் பத்து நிமிடங்களுக்கும் சற்று அதிக நேரத்தில்.
நாம இப்படியெல்லாம் குத்திட்டு போனா என்னம்பாங்க தெரியுமா? கிழவிக்கெல்லாம் பின் கேக்குதான்னு கேட்பாங்க.
ம்
கிழவி என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க சொல்லு?
ம்
பின்னெல்லாம் குத்திட்டு போனோம்னா மேக்கப் பண்ண என்ன சொல்லுவாங்க? கிழவிம்பாங்களா? சிலுக்கு மாதிரிம்பாங்களா?
சாப்பாடும் சுவையும் சாப்பாட்டின்
காரம் நல்லா இருக்கும்.
ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கின இந்த வாட்ச்
கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் வயிற்றுல பார்த்தேன்.
ரெண்டு ரெண்டு பசங்களுக்கு வாங்கினேன். ஒருத்தருக்கு வந்து ப்ளூ கலரு, ஒருத்தனுக்கு மட்டும்தான் நிலைச்சிருக்குது. இன்னொருத்தனுக்கு இந்த முள்ளு ஆடுது.
ஒரு அப்ப வயிற்றுல பார்ப்பேன்.
எதுல ஆர்டர் போட்டு வாங்கினேங்கன்னா என்ன ஆப்பு? மீசோ. மீசோ மீசோல ஆர்டர் போட்டு வாங்கினேன். ரெண்டு வாட்ச் நூத்தி ஐம்பது ரூபான்னு சொன்னேன்.
என் காசு கொடுத்தா நான் வயிற்றுல
அதுல ஒருத்தனுக்கு மட்டும்தான் இந்த டைம் ஓடுது பத்தியா.
ஒரு பக்கம் போய் காசு
ஒருத்தனுக்கு வந்து இந்த இந்த இதே இல்லை, பாவம். அவன் ரொம்ப புக்குன்னு போயிட்டான். அவன் வந்து என்னன்ட்டா, சரி தம்பி வச்சுட்டு போறான், நான் ஹாஸ்டல்ல தானே படிக்கிறேன், அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு.
ஒரு தோசை வச்சுட்டு ஒரு கும்பிட்டேன்.
ரஜினி சொல்றேன், ரஞ்சிதாவை அந்த பள்ளிக்கூடத்துல நிறுத்தி எதுக்கு இவ்வளவு தூரம் மெனக்கடணும்?
போறோம்.
என் தெய்வம் என்று வேக்காட்டு
எல்லாம் படிக்க வச்சிருவேன். அவன் மனசையும் ஆசையை வச்சுட்டேன். அது புரிஞ்சு புரிஞ்சுதாங்க.
டாலர்.
ஆஹ் ரெண்டு நிமிஷம் நினைச்சாலே மனப்பா இருக்க வச்சு
போய் வாங்கி
கிட்ட கொடுக்காம விட்டுறாதீங்க.
இருக்கிறத வச்சு காய்கறி வாங்கிட்டு வரேன். அதை வச்சு சமைங்க. அக்கா, நான் வேணா போயிட்டு வரேன். இல்ல, நானும் போயிட்டு வரேன். நீ அம்மாச்சி கூட இருந்து மத்த வேலையை பாரு. நான் போயிட்டு வந்துடுறேன்.
ரெண்டு சாப்பிட்டியா? ரெண்டு சாப்பிட்டாச்சா?
இவ்வளவுதான் சுட்டு போற.
அங்கயா?
இங்கவா.
லைக் போடுங்க, லைக், கமெண்ட்
டேய் டேய் மச்சான்,
கமெண்ட் பண்ணுங்க சகோதரன் சகோதரி. ஏன் ஒருத்தரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
பிடிச்சிருக்கலாம்ல.
Manju Lavanya உங்களுக்கு பிடிக்கலையா?
நீ அப்படி சொல்றியா? அதுவும் கரெக்ட் தான். சரி, எங்க அவன் ஆளையே காணுமே.
இந்த இடத்துல வந்து துணி மட்டும் ஆடிட்டே இருக்குது பாத்தீங்களா?
அதான்டா நானும் இருக்கேன், அவன் எடுக்கவே மாட்டேங்கிறான்.
சாமி வச்சிருக்கேன். இடம் இல்லாதனால இடைஞ்சல்ல சாமியும் வச்சிருக்கேன்.
அவன் வண்டி ஏதாவது ஓட்டிக்கிட்டு இருப்பானா என்ன? நம்ம எடுத்துருவானே.
நாங்க வீடு கட்டி என்னைக்கு சாமி செட் பண்ணி சாமி கும்பிடுறது நினைச்சிட்டு இருக்கேன்.
நான் ட்ரை பண்றேன்.
கூடிய சீக்கிரம் சாமிக்குன்னே தனியா வீடு ரெடி பண்ணி சாமி கும்பிடணும். இப்போதைக்கு அப்படியே கும்பிட்டு இருக்கோம். இங்க கும்பிட்டால் என்ன, இல்ல போற வழியில மாரியத்தால கையெடுத்து கும்பிட்டால் என்ன அப்படின்னு கும்பிட்டு போயிட்டு இருக்கோம்.
மச்சான், இப்பவே பண்றானே, கொஞ்சம் அதுக்கப்புறம் பண்ணுவான்ல. எடுப்பான்டா. இவன் வேற பேசாம இருடா நீ வேற.
இடம் இல்லை. வாடகை வீட்டுல இருக்கும்போது சூப்பரா இருந்துச்சு.
என்ன வேற?
தனியா சாமி ரொம்ப தனியா இருக்கு.
இவனுங்க
வாடகை கொடுக்க முடியாதுங்க.
சொன்ன டைம்க்கு வரமாட்டானா இவன்?
வாடகை எல்லாம் கொடுக்கலாம். இப்ப நிறைய பேர் வாடகை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அது வந்து தெக்க பார்த்த மாதிரி வாசல், கிழக்கு வாசலும் கூட ஆகும், தெக்க வாசல் ஆகவே ஆகாது. அது ஒருத்தருக்கு தான் செட் ஆகும், ஒருத்தருக்கு செட் ஆகாது. எனக்கு செட்டே ஆகல.
ஏய் கன்னியப்பா, செம கெட்டப்பா இருக்கு.
நாலு பேரும் லீவுல இருக்காங்க என் பசங்க.
அந்த பிள்ளை
ரெண்டு பேரும் எங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்க. பிள்ளையுமே பெரிய பையனும் இங்கதான் இருக்கிறாங்க.
ஆனா இப்பெல்லாம் என் மேல வரவே இல்லை. வேற பார்ட்டி நினைச்சாங்க நினைக்கிறேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
கமெண்ட் பண்ணுங்க சகோதரி சகோதரன், கமெண்ட் பண்ணுங்க. கேள்வி எதுவும் கேளுங்க. ஆரி சமயபுரத்தாயே உன் மகனினக்கு எல்லாமும் நீயே.
நானும் பார்க்குறீங்களா?
மகமாரி சமயபுரத்தாயே வேப்ப மரம் நீ கொடுத்த நீ.
அதான் அங்க வருவான் பாருங்க.
பதினோரு மணி வரலும் கமெண்ட் பண்ணுவாங்க.
ஆனந்தி போட்டோவே எங்க? தெரியல மாஸ்டர், நான் பாக்கலையா? ஆனந்தி போட்டோவே எங்க?
எனக்கு புது வேலை வந்துட்டதுனால நான் வேலையா இருந்துட்டேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னு கவனிக்கல.
பாட்டு எப்படி போட்ட பாட்டு?
இல்ல ஆனந்தி, நீ அன்பு கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுதான் உன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு. இல்ல, இந்த விஷயத்த நான் சொல்ல மாட்டேன். நீயும் சொல்லக்கூடாது. மீறி அன்பு கிட்ட இந்த விஷயத்த நீ சொன்ன, நான் மேல இருந்து கீழே குதிச்சிருவேன். எட்டு எட்டு போட மாட்டேன். எட்டு சாவு கையில கட்டிடுவாங்க. என் அப்பாவோட கண்ணால முடியிற வரைக்கும் இருக்கணும்னு பாக்குறேன். வரைக்கும் யாருக்கும் எந்த விஷயமும் தெரியக்கூடாது, நீயும் சொல்லக்கூடாது. இந்த விஷயத்த சொல்றதுதாண்டி நல்லது. நீ நினைக்கிறது ரொம்ப தப்பு ஆண்டி. உன் பிரச்சனைக்கான தீர்வு அன்பனால மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ஏற்கனவே அவங்க கட்டினாங்கன்னா பயங்கரமா குடிச்சிட்டு இருப்பாங்க. யாரை விடுறீங்க? நீங்க ரெண்டு பேரும் தனியா என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அன்பு கிட்ட சொல்லு ஆண்டி, அன்பு கிட்ட சொல்லு.
சசு, நான் ஆயிரம் தடவை பிரச்சனை என்னன்னு கேட்டேன். எவ்வளவு கேட்டாலும் நான் என்ன சொல்றதுன்னு தெரியலங்கிற பதில் மட்டும்தான் சொல்றேன். நான் இந்த விஷயத்தை பத்தி கேட்க வேண்டாம், நான் ஒதுங்கி இருந்துட்டேன். என்கிட்ட வந்து விஷயத்தை பகிர்ந்துக்கணும், நான் அவன் வாழ்க்கையில இருக்கணும்னு அவன் நினைச்சான்னா அவளே சொல்லுவான். அவன் வாழ்க்கையை யாரும் அவனை ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. இந்த வேலையை பாருங்க.
ஏய், என்ன பண்ணி தொலைற? என்னடா தெரியும்? எனக்கு தெரியாம இந்த விஷயத்த அன்பு கிட்ட சொன்ன, அதுக்கப்புறம் என்னை நீ உயிரோடவே பார்க்க மாட்டேன்.
ஒருத்தருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. சகோதரி சகோதரன், சகோதரி சகோதரன்.
Hi Mahesh,
சொல்லு.
I have something for you.
எனக்கா?
அதை வந்தா போடுங்க. வேணாம் வேணாம்.
புள்ள எங்க மாமா? மாமா ரித்திகா எங்கீங்க?
ம். ஆ, படுத்து
எனக்கு அசிங்கமா நெட்டு கிடைக்குது.
நீ உங்க அம்மா
லைவ்ல இருக்கிறேன்.
எனக்கு அசிங்கமா நெட்டு கிடைக்குது.
அது கிடைக்கும்.
டேய், என்ன?
கமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. லைக் பண்ணவே இல்லை, அப்படியே போயிடுச்சு.
என்னமோ போட்டையா? ம்.
ஐயோ, அது சரியான எரிச்சல் இந்த மூ.
என்ன?
நல்லா
.